Roman chapter fourteen verse seventeen. ரோமர் பதினான்கு பதினேழு என்ன சொல்லுகிறது தெரியுமா?
தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல,
தேவனுடைய ராஜ்யம் புசிக்கிறதும் குடிக்கிறதும் அல்ல, அது நீதியும் சமாதானமும்.
அது நீதியும் சமாதானமும் பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் சந்தோஷமுமாய் இருக்கிறது.
ஆமென். தேவனுடைய ராஜ்யம்னா என்னப்பா? கர்த்தருடைய ராஜ்யம்னா இன்னைக்கு நிறைய பேர் இதுதான் கர்த்தருடைய ராஜ்யம், என்ஜாய் பண்ணுங்க, இதை சாப்பிடுங்க, அதை சாப்பிடுங்க. கர்த்தருடைய பிள்ளைகளை, சாப்பாட்டுக்கு நான் எதிரி அல்ல, நல்லா புரிஞ்சுக்கிடணும். கர்த்தர் கொடுத்த உணவை சந்தோஷமா சாப்பிடணும். நிறைய பேர் இன்னைக்கு கிறிஸ்தவ மார்க்கத்தில் இருக்கிற பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ் கவனிங்க, கர்த்தருடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல, அது நீதியும் சமாதானமும் பரிசுத்த ஆவியினால் உண்டாகிற சந்தோஷம். இந்த மூத்த குமாரனுக்கு உள்ளான இருதயத்துல சந்தோஷம் இல்லை. தன்னுடைய சகோதரன் திரும்ப மனம் திரும்பி வந்துட்டாங்கிற அந்த சந்தோஷத்துல பிரவேசிக்க முடியல, அவனுக்கு மனம் இல்லை. இன்றைக்கு ஆண்டவர் கேட்கிறார், அப்படிப்பட்ட கூட்டத்தில் இருக்கீங்களா? ஆண்டவருடைய வருகை சமீபம். கர்த்தருடைய வருகை, வருகைக்கான அடையாளங்களில் ஒன்று இன்றைக்கு நீங்களும் நானும் சந்தித்து கொண்டிருக்கிற இந்த பயங்கரமான தொற்று நோய். அடுத்தது என்ன? பஞ்சம், பயங்கர பஞ்சம். அப்ப இப்போது ஒரு நிமிஷம் கையை உயர்த்தி, ஆண்டவரே இந்த பரலோக ராஜ்யத்துக்கு என்னை தகுதிப்படுத்தும் ஐயா, என்னை தகுதிப்படுத்துங்க ஆண்டவரே. நான் அசட்டை பண்ணுகிற கூட்டத்தில் இருக்க விரும்பவில்லை ஆண்டவரே, என்னை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால என்னை உயிர்ப்பியும் ஆண்டவரே, உம்முடைய வருகையில நான் காணப்படணுமே. இந்த ஜெபத்தை கேட்ட தேவனுக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
கர்த்தரின் வேலையை நாம் அறியோம், கர்த்தரின் சித்தமை செய்திடுவோம்.
ஆமென். எங்களோடு சேர்ந்து பாடுங்க. சித்தமை செய்திடுவோம், கர்த்தரின் வேலையை நாம் அறியோ, கர்த்தரின் சித்தமை செய்திடுவோ, பலன்கள் யாவையும் அவரே அளிப்பார், பரமனோடென்றும் வாழ்ந்திடுவோம். ஆமென்.
பலன்கள் யாவையும் அவரே
யாவையும் அவரே அளிப்பார், பரமனோடென்றும் வாழ்ந்திடுவோம். எக்கால சத்தம் வானில் தோணித்திடவே என் இயேசு மகாராஜனே வந்திடுவார். எக்கால சத்தம் தோணித்திடவே என் இயேசு மகாராஜனே வந்திடுவார்.
வானில்